வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. இரண்டு நாளைக்கு முன்னாடி ரஷ்ய தலைவர் நகர் Moscow வில் ஒரு ஸ்டேடியத்தில் வந்து மேலே தாக்குதல் நடத்தி நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட நபர்களை வந்து சுட்டு கொன்றிருந்தாங்க. அந்த ஸ்டேடியத்தையே வந்து தீப்பிடிச்சு வந்து எரிஞ்சிருந்தது. மிகப்பெரிய லெவலில் உலகம் முழுக்கவே அது வந்து பரபரப்பு உண்டு பண்ண ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த உடனே நான்கு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எங்கே அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் பார்டரில் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சில இது வந்து ஒரு உக்ரைனோட ஒரு ஸ்டண்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. நிறைய உண்மைகள் வந்து வெளியே வந்திருக்குது. இது வரைக்கும் வாயை திறக்காம இருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் இப்போ வாயை திறந்திருக்காரு. அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். எங்க அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் பார்டர்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ண நபர்களை வந்து காத்த அறுத்து வாய்க்குள்ள வச்சு கையெல்லாம் பின்னாடி கட்டி ரொம்ப கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தி Russia வந்து ராணுவம் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உங்களுக்கு இன்னும் வேணும்டா அப்படின்னு தான் தோணுது. அவங்க மேலே நமக்கு ஒரு பரிதாபமே தோணலை. ஏன்னா அவங்க பண்ண விஷயம் வந்து அந்த மாதிரி சின்ன குழந்தைகளை கூட சிட்டுக்குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டிருந்தாங்க. அதனால அவங்க மேலே இறக்கமே நமக்கு வந்து வரல. இப்போ அவங்க வந்து பேசுறது, அவங்க என்ன மொழியில பேசிருக்காங்க அப்படின்னா ரஷ்ய மொழியில பேசுறதுல அவங்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது. சகஜமா அவங்களால ரஷ்ய மொழியில பேச முடியல. அவங்க என்ன மொழியில பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா தஜகிஸ்தான் மொழியில வந்து பேசியிருக்காங்க. அது வந்து சரளமா பேசுறாங்க. அதுல வந்து தெரிஞ்ச உண்மை என்னன்னா முதல் கட்ட விசாரணையில இவங்க வந்து ஒரு கூலிப்படையினர், கூலிப்படை கூலிக்காக வந்து கொலை பண்ற குரூப்பு அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. நம்ம ஊர்ல வந்து ஒரு சில முக்கியமான நபர்களை வந்து கொலை பண்ணணும்னா கூலிப்படை ஏற்பாடு பண்ணுவாங்க இல்லையா, ஏவுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த கூலிப்படையை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கூலிப்படை ஏற்பாடு பண்ணது யாரு அப்படிங்கிறது இப்போ வந்து வெளியே தெரிய வரல. அடுத்தடுத்த விசாரணையில தெரிய வரும். முதல் கட்ட விசாரணையில இவங்க வந்து ஒரு கூலிப்படை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு நபரை வந்து கொலை பண்ணா ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் சொல்லி வாங்குறாங்க. ஆனா இந்த பாத்தீங்கன்னா இவங்க எவ்வளவு வாங்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு பேரை கொலை பண்ணாலும் வெறும் ஐயாயிரம் டாலர் வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு சில ஒரு சில லட்சங்கள் தான் இதெல்லாம் மதிப்பு வருது. இந்த ஐயாயிரம் டாலருக்காக பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட நபர்களை குழந்தைகளை முதற்கொண்டு வெறித்தனமா சுட்டு கொண்டிருக்காங்க போது ஆஹ் இவங்க எவ்வளவு கொடூரமா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியாவுக்குள்ள ஊடிய ஊடுருவின வெளிநாட்டு படையெடுப்பார்கள் இவங்க எல்லாம் வந்து அவ்வளவு கொடூரமா இருந்தாங்க. அது வந்து ஆப்கான்ல இருந்து வந்த முகமதியர்களா இருக்கட்டும், செங்கிஸ்கானா இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்கள் எல்லாருமே வந்து இந்தியா மேல படையெடுத்த நபர்கள் எல்லாருமே வந்து மிக கொடூரமா தாக்குதல் நடத்தக்கூடிய நபராக தான் இருந்தாங்க. இந்த இந்த தாக்குதலை நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த ஞாபகம் தான் வருது. ஆஹ் அதாவது எதிராளியை வந்து நிலைகுலைய வைக்கிற மாதிரி கண்ணு மூடித்தனமான தாக்குதல். அதே போல சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பஞ் பாம்பேல வந்து தாக்குதல் நடத்துனாங்க இல்லையா, பாகிஸ்தான் தீவிரவாதிகள், அவங்களும் இதே மாதிரி தான் இறங்கின உடனே வந்து சுட்டு நிறைய பேரை வந்து கண்ணில் பட்டவங்கெல்லாம் சுட்டாங்க. அவங்களுக்கு எந்த இலக்குமே இல்லை, இலக்கே இல்லாமல் சுட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த நபர்கள் அந்த கூலிப்படையினர் பார்த்தீங்கன்னா இலக்கே இல்லாமல் சுட்டிருக்காங்க. அவ்வளோ கண்ணில் பட்ட நபர்கள் எல்லாத்தையுமே சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ இது வந்து இன்னைக்கு ரஷ்ய அதிபர் வந்து அதுக்கு சம்மந்தமாக வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. தாக்குதல் நடத்துகிற நபர்கள் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து அமெரிக்காவுடைய அதிபரும் வந்து ஏற்கனவே வந்து அவர் கண்டனம் தெரிவித்தார். ஐநா சபை தா கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த தாக்குதலை பார்க்கும்போது நமக்கு வந்து அக்டோபர் மாசத்துல நடந்த தாக்குதல் வந்து ஞாபகம் வருது. குற்றவாளிகள் யாரா இருந்தாலுமே வந்து கடுமையாக தண்டிக்கணும். அந்த நாடு ஒரு நாடு வந்து இதுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்தா அந்த நாடும் இது வந்து கண்டிப்பா வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும். கண்டிப்பா Russia அதிபராக ஏழாவது முறையா பதவியேற்றிருக்க ரஷ்ய அதிபர் புட்டின் இது அவளை சாமானியமா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.